வணக்கம் நண்பர்களே. ஃபேஸ்புக்கில் ஒரு வை ஒரு பதிவு வந்து வைரல் ஆச்சு. பட்டிமன்ற ராஜா அமெரிக்கா போயிருந்தபோது அவருக்கு சமைச்சு கொடுத்தவங்கள சாதி என்னன்னு கேட்டாரு அப்படின்னு ஒரு பதிவு. அது சம்மந்தமா நிறைய தீவிரமான எதிர்வினைகள் வந்தது. இது சம்மந்தமா ஒரு விளக்கம் ராஜாவே கொடுத்துருக்காரு. நான் இங்கிருந்து வெளிநாடு போகும்போது எனக்கு சாப்பாடு போடுறவங்க என் குழந்தைகள் மாதிரி, அவங்கள்ட்ட நான் எப்படி சாதி கேட்பேன்னு. உண்மையிலே அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. பட் அவர் கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஒரு பதிவு போட்டாங்க அப்படிங்கிறதுனாலேயே ஒரு ஃபேமஸான ஆள் பற்றி ஒரு தகவல் வருதுன்னா அதை நம்ம எந்த வகையான விசாரணைக்கு உட்படுத்தாம உடனே அதை நம்ம பரப்பி பெருசாக்கிடுறோமோ, இன்னும் கொஞ்சம் கூடுதலான கவனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தேவையோன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல சாதிங்கிறது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். தமிழர்கள்லாம் சாதியை தான் இருப்பாங்க. ஆனா சாதியை பத்தி பேசினா மட்டும் கொந்தளிப்பாங்க. தமிழ்நாட்டுல சாதி இல்லாத மாதிரியும் இந்த ஒரு விஷயத்த ராஜா கேட்டதுனாலதான் சாதி வந்த மாதிரியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்காக ராஜா அப்படி கேட்டிருந்தா அது சரின்னு நான் சொல்லலை. ஆனா இது கொஞ்சம் ஓவர் சென்சிட்டிவ் அந்த விஷயத்தை ஆக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நன்றி.